எல்லா வல்ல இறைவன் அருளால் இந்த காணொளி மூலம் உங்களையும் என்னையும் இணைத்து கொடுத்த இறைவனுக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு, எல்லாம் இறைவன் கட்டப்படி செயல்பட இறைவன் அறிவுறுத்தியபடியால் எம்பெருமான் குபேர கணபதியும் நீலமேக சுவாமியும் இந்த உத்தரவுக்கு பெற்ற பிறகுதான் இப்பணிகள் நான் இறங்கினேன். அடுத்தது இப்போ சொல்ல வந்த என்னென்னா, நாளைக்கு பௌர்ணமி 7:23 முடிஞ்சிருது. நாளை பௌர்ணமி சாயந்தரம் பார்க்கலாம். அதனால் இரவு பூஜை, இரவு இது திருவிளக்கு பூஜை இதெல்லாம் வந்து இரவு இன்றைக்கே செஞ்சிடலாம், நாளைக்கே செய்யலாம், தப்பு கிடையாது. நம்ம மனசு தான் காரணம். இறைவன் ஜோதி வடிவிலும் காற்று வடிவிலும் எல்லா வடிவிலும் உங்களுடைய வந்து என்னுடைய வந்து அருள் புரிவார். காலைல 4 மணிக்கு ஏஞ்சி லைவ் போட்டேன், குளிச்சுட்டு வந்து ஒரு 4:30 மணிக்கு வந்தேன். வந்து அவ்வளோ பயங்கரமான பணி. அந்த பணிகளையும் வந்து அவரை வந்து சந்திக்கிறதுல பெருமையாக இருந்தேன். ஆனால் அதுக்கு மாரி பார்த்தாங்களான்னு தெரியல. சில பேர் பார்த்தாங்க, சில பேர் பார்க்கல. நாளை இன்று தைப்பூசம், வள்ளலார் மிகப்பெரிய விசேஷமாக இருந்தது. இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். ஒரு 6:20க்கு வந்து இன்றைக்கி பௌர்ணமியோட முழு நிலவை அவ்வளோ வெளிச்சமாக இருந்தது. அதையும் மீறி அதை கொண்டாந்து பார்த்தேன். இப்போ இரவுங்கிறனால இன்னும் கொஞ்சம் நல்லா பிரைட்டாக இருக்குது. பட்டு பனியாக இருக்கிறனால வெளியில் நிற்க முடியல. அதனால் உள்ள பூஜை அறையில் எம்பெருமான அனுகூலத்தோட உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கிறேன். இப்போ சொல்ல வந்த காரணம், நேரடி தினசரி லைவ் போடுற காரணம் என்னென்னா, வருகிற ஏப்ரல் 14ஆம் தேதி சித்திரை 1ஆம் தேதி ஸ்ரீ குபேர கணபதி திருமண தகவல் மையம். ஏற்கனவே அதை பண்ணிகிட்டு இருந்தேன், அதை விட்டுருந்தேன். சில பேர் பல பேர் ரொம்ப ஆவலாக இருக்காங்க. என்கிட்ட ரோட்டில் போகிறப்ப நான் விட்டுருந்ததை மறுபடியும் ஏன் அதை செஞ்சேன் என்ன அப்படின்னாங்க. பல பேருக்கு புண்ணியமாக போகுமே அப்படின்னாங்க. எனக்கு வயசாகி போச்சு, இனிமேல் அதை போட்டு இன்னும் நான் வந்து ஒருத்தவங்களுடைய ஜாதகம் கேட்டு ஜாதகம் கொடுத்து வாங்கி அதை திருப்பி அனுப்புறது ரொம்ப வாங்கி ஜாதகம் பார்த்து அனுப்புறதில் கொஞ்சம் சிரமம்லாம் நிறைய இருந்தது. என் பணிகள் கிடையாது, இதையும் பார்க்குறது ரொம்ப சிரமமாக இருந்தது. அதனால் அதை அப்படியே நிறுத்தி வச்சுருந்தேன். இருந்தாலும் இறைவன் கட்டளைப்படி எல்லா நேரமும் ஒன்று சேர சரி ஆரம்பிப்போம் இந்த மீடியாவுக்கு நன்றி சொல்ல ரொம்ப ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன், இந்த யூடியூப் மீடியாவுக்கு. ஏன்னா தெரியாதவங்க கூட நிறைய பேர் பார்க்குறவங்க நிறைய பேர் பார்க்குறாங்க. அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணால் காணொலி மூலம் நான் உங்களுக்கு என்னோடய காணொலி வரும். கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணால் அது என்னங்கிறது தெரியும். நான் ஒரு வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன். அதுக்கு வந்து நீங்கள் உங்கள் ஜாதகத்தை அனுப்புங்க. அதில் வந்து பெண்ணோட ஜாதகம், மணமகன் மணமகள் எல்லா ஜாதகத்தையும் அனுப்புங்க. மறுபடியும் உங்கள் ஜாதகம் பார்க்குறா இருந்தாலும் அனுப்புங்க. அது நல்ல சிறப்பாக செயல்படணும்னு ஒரு சின்ன முன்னிலேருந்து ஆசை. அது சிறப்பாக செயல்படுத்தி நம்மளால் முடிஞ்ச ஒரு 10 பேர் நல்லது செய்யணும் அப்படின்னு ஆரம்பித்தா நடுவில் சில தடங்கள்லாம் இருந்தது. சில பேர் ரொம்ப ஒரு இதாகவும் பேசினாங்க. புரோக்கர் வேலையை பார்க்குறேன்னாங்க. புரோக்கராக நான் பார்க்கல. அதை வந்து புரோக்கராக பார்க்குறதுங்கிறது வேறு. ஒரு இறைவனுடைய தூண்டுதலின் பேரில் ஒரு இல்லற வாழ்க்கைக்கு ஒரு ஒரு மூலமாக இருப்போமே அப்படின்னு. முன்னெல்லாம் வந்து நிறைய பேர் இருந்தாங்க. இப்போல்லாம் அதெல்லாம் கிடையாது. இப்போல்லாம் வந்து அப்படியே வராங்க. ஏதோ மாட்டினா ஏதோ இந்த கால சூழ்நிலை ஏற்கனவே சொல்லியிருக்கேன், அது நமக்கு தேவையில்லை. குடும்பத்தை பாருங்கள், குடும்பத்தில் உள்ள சூழ்நிலையை பாருங்கள். நல்லா படிச்சிருக்கான், நல்லா வேலை பார்க்குறான், அதெல்லாம் அவனுக்கு பொண்ணு கிடைக்க மாட்டேங்குது. பொண்ணு நல்லா படிச்சிருக்கு, நல்ல வேலை இருக்குது, ஆனால் மாப்பிள்ளை கிடைக்க மாட்டேங்குது. எல்லாம் பக்கத்தில் பக்கத்தில் இருந்து தூரமாக இருந்து ஒரு இணைப்பு இல்லாமல் போய்ட்டு. முன்னெல்லாம் வந்து ஒவ்வொரு வீட்டில் கூட்டு குடும்பம்னு இருந்தது. இப்போ கூட்டு குடும்பத்துக்கு வேலையே இல்லாமல் போய்ட்டு. கல்யாணம் ஆனாலும் ஒரு இன்க்ளூடிங் my self, கூட்டு குடும்பத்தில் ஒரு எல்லாருமே வருவாங்க, உறவினர்கள் வருவாங்க போவாங்க. இப்போ உறவினர்கள்னு யாருன்னே கேட்குற அளவுக்கு ஆகிட்டு. அண்ணனாக இருக்கட்டும், தம்பியாக இருக்கட்டும், பங்காளியாக இருக்கட்டும், மாமனாக இருக்கட்டும், மச்சானாக இருக்கட்டும், இவங்க அவங்க வீட்டுக்கு போனால் அவங்க இவங்க வருவாங்க, இவங்க அவங்க வீட்டுக்கு யாருமே போகிறது கிடையாது. ஏதாவது விசேஷம் போனால் அதுக்கு நேரம் இருக்க மாட்டேங்குது. போனோமா தலையை கட்டினோமா டபக்குன்னு பணத்தை வச்சோமா டபக்குன்னு ஓடியார சூழ்நிலை இருக்குது. அப்போல்லாம் ஒரு 2-3 நாள் தங்குவாங்க. அங்கே பொண்ணு இருக்கா, இங்கே பொண்ணு இருக்கா, இந்த பொண்ணுக்கு மாப்பிள்ளை பாரு, அந்த பொண்ணுக்கு மாப்பிள்ளை பாரும்பாங்க. நேற்று கூட என் தம்பி சகோதரன் வந்திருந்தார். வந்து இதேமாதிரி இந்த பொண்ணுக்கு மாப்பிள்ளை வேணும்னாரு. அதுவும் அரசு உத்தியோகம் தான் வேணும்னாங்க. சரி சிறப்பு, அரசு பணியே இப்போ இன்னும் கால்பர் பண்ணல, வந்தாலும் சொல்கிறேன். அது வரலும் பொண்ணை வெயிட் பண்ண வைங்க. பொண்ணு இருக்குது, மாப்பிள்ளை அரசு பண்ணால் எங்கே போகிறது? எல்லாருமே அரசு பணியாது. நல்ல பையனாக இருந்தால். ஆயிரத்தி திருநாவுக்கரச சுவாமிகள் வணக்கம். MJP வாங்க வணக்கம். அதுதான் சொல்ல வந்தேன். அதனால் எல்லாம் வல்ல இறைவனருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும் என்று எல்லாம் வேண்டிக் கொண்டு இந்த காணொலி சொன்னதுக்கு காரணமே வந்து ஒரு சின்ன மந்திர எந்திரங்கள் பற்றி ஒரு அறிமுகத்தை பற்றி சொல்லலான்னு இருக்கிறேன். நிறைமொழி மாந்தர் ஆணையிற் கிணந்த மறைமொழி தானே மந்திரம் என்ப என்று தொல்காப்பியத்தில் 1422ஆம் பாட்டில் மந்திரத்தை பற்றி சொல்லியிருக்கிறது. மந்திரம் என்பது நினைப்பவரை காப்பாற்றுவது என்று பொருள். மந்திரம் என்பது நினைப்பவரை காப்பாற்றுவது என்று பொருள் கூறுவார்கள். நான் வந்து காரைக்கால் திருநள்ளாறு பக்கத்தில் இருக்கிற காரைக்காலில் இருக்கேன். காரைக்கால் பக்கத்தில் கீழே காசாக்குள்ள இருக்கேன். புதுச்சேரி மாநிலம். மந்த் என்றால் நினைத்தல் அறிதல் என்ற அர்த்தம். திறம் என்றால் காத்தல், பொருள் பிரித்து காட்ட வேண்டியுள்ளது. இறைவனுக்குரிய வடிவங்கள் மூன்று ஆகும். அவை தூலம், சூக்குமம், அதி சூக்குமம் என்று சொல்லியிருக்கார்கள். அதாவது தூல வடிவம் மந்திர வடிவமாகும். சூக்கும வடிவம் உயிருடன் உயிராக இருத்தல். அதிசூக்குமம் வடிவம் உண்மை அறிவுடன் ஆனந்தமயமான சிற்சக்தி வடிவமாகும். எம்ஜேபி அவர்களே, நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களான்னு தெரியல, சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. உங்கள் நண்பர்கிட்டையும் சொல்லி சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. என்னை பற்றி வாட்ஸ்அப்பில் சுவாமிகள் நீங்கள் ஆலயம் இங்கே உள்ளது. சரி சுவாமிகள், நீங்கள் ஆலயம் கீழே காசாக்குடியில் உள்ளது. எனது வீட்டிலே மாடியிலே தனியாக பூஜை அறை செட் பண்ணி எல்லாம் இறைவன் கொடுத்தது அமைச்சு இதே நான் பண்ணிகிட்ருக்கிறேன். மந்திரம் என்பதை எல்லாவற்றையும் அறிந்து கொள்ள உதவும். உயிர்களுக்கு அன்பு புரிவதை அருள் புரிவதை செய்கிறது மந்திரம். அதாவது நீங்கள் நினைப்பவரை காப்பாது என்று பொருள்படும். மன்னம் என்பது யாவற்றையும் அறிதலாகும். திராணம் என்றால் உயிர்களை காத்தல் ஆகும். இந்த இரண்டு தன்மைகளையும் உடையதால் மந்திரம் என்று பெயர் பெற்றது. மந்திரத்துக்கு இவ்வளோ ஒரு விளக்கம் இருக்குது. அதுக்கு ஒரு ஸ்லோகமாக கொடுத்துருக்காங்க, அதை படிக்கிறோம் கேளுங்க. மந்திரத்தால் அழைத்திடவே வானவரும் வந்திடுவர். மந்திரத்தால் வசீகரமான முதல் வழிகள் வந்தெய்தும். மந்திரத்தால் ஆக்கியளி தளித்திடலும் ஆக்கிவிடும். மந்திரத்தின் வலியவர்க்கான வானவரும் மாணவரும் தான். மந்திரவானக தேவான் முதலாம் பூதங்கள் மந்திர வானகத்தே மண்ணுசாரா சரங்களெல்லாம் மந்திர வானகத்தே வரம்பிலா ஞானமது மந்திரத்தினப்பின் தன் பெருமை வானவரும் அறியாரார் மூலமாம் நாதத்துண்மை உணர்விப்பதே. முத்தி ஆழமுண்டானும் மாலும் அயனுமிப்படி யுணர்ந்தே சாலம இறைவராகி சமைத்து சமைத்த சகத்துக்கென்றால் 7 மந்திரவாதமே இருமையும் பெறலாம் அன்றே என்பது. மந்திரங்களை ஜெபித்தே பிரம்மன் முதலான தேவர்களை வரவழைக்கலாம். மந்திரத்தால் வசியம், ஆகர்ஷணம், மோகனம், பேதனம், சதம்பனம், வித்வேடனம், உச்சாடனம், மாரணம் முதலிய அஷ்ட கர்மங்கள் என்கிற 8 விதமான வித்தைகளையும் செய்யலாம். இத்தகைய மந்திரங்களின் பெருமையை எல்லோராலும் அறிய முடியாது. சிறப்பாக ஒரு வார்த்தை, உண்மைதான். ஏன்னா நான் மந்திரம் பண்ணி உட்காந்துட்டு செய்கிறப்ப தான் என்னோடய சூழ்நிலைகளை வந்து தான் உட்காந்து இதோட நான் ஒரு மந்திரம் பண்ணி முடிக்க போகிறேன். 4 நாளையோட முடிக்க போகிறேன். ஒன்றா அதுக்கு என்ன பலன்னு கேட்காதீங்க. பலனை எதிர்பார்த்து எதுவுமே செய்யக்கூடாது. பலனை இறைவன் கொடுப்பார். நீ செய்ய வேண்டியது செய்தால் நம்மளுடைய செய்ய வேண்டிய கடமைகள் அது. அதை செஞ்சுட்டு ஆட்டோமேட்டிக்காக என்ன இருக்குது, என்னை அறிமுகப்படுத்தி இந்த அளவுக்கு கொண்டாந்து எல்லாமே செய்ய வச்சது எல்லாமே இந்த மந்திரம் தான். எம்பெருமான் நீலமேக சுவாமி. நீலமேக சுவாமினா யாருக்குமே தெரியாது. 100க்கு 90% தெரியாது. கூகுள் அடித்தா கூட ஒரே வாட்டி தான் வருது. அவர் வந்து என்னுள் ஒரே என்னோட மந்திரம் அது. ஓ அவங்களே அவங்களையும் காயமணி கரிமோன்னா நீலமேக சாம்பலதமன்னா அடியின் மீது அன்பு வந்து அருள்வாய் வாவாஸ்வாகா. இது காலைல சுத்தபத்தமாக இருந்து காலைல ஏஞ்சி வந்து குளிச்சுக்கிட்டு இது சாமிக்கு செய்ய வேண்டியதெல்லாம் நெய்வேத்தியெல்லாம் வச்சுட்டு இந்த மந்திரத்தை 108 முறை சொல்லணும். காலைல நான் டெய்லி தினசரி 48 நாள் சொல்லணும். இதெல்லாம் சொல்லி நான் சொல்லி அது முடித்து அதுக்கு நான் அதுக்குள்ளே எந்த விதமான சோதனைகளும் இல்லாமல் எல்லாம் வல்ல இறைவன் நம்ம கூட இருக்கணும். இருந்தால் ஏன்னா 48 நாள் ஒரு மண்டலம், ஒரு மண்டலத்துக்கு உங்களுக்கு கணக்கு தெரியும்னு நினைக்கிறேன். 27 நட்சத்திரம், 12 ராசி, 9 கிரகங்கள். இதுதான் 48 நாளுக்குள்ள விளக்கம். அது நிறைய பேர் தெரியும், தெரிஞ்சாலும் தெரியலனாலும் கேட்டுங்க. பழைய ஆளுகளுக்கு தெரியும், புதுசாக வரவங்களுக்கு தெரியாது. இருந்தாலும் மூலநாதத்தை ஜெபித்து பிரம்மன் விஷ்ணுவாதிகளும் 5 செயல்பாடுகளும் பூமியில் விரும்பிய காலம் வரை இருக்கவும், பரகாய பிரவேசம் என்னும் சூட்சம சரீரத்தை உடலை விட்டு வெளியேற்றவும் வித்தையும், நீரில் மூழ்கிருக்கவும் ஜல சம்பந்தம், மண்ணிலே புதைந்திருக்கவும், நினைத்த இடத்துக்கு போகவும், நினைத்த உருவம் எடுக்கவும், இறந்தவர்களை எழுப்பும் சக்தி போன்ற இன்னும் பலவிதமான மந்திர பிரயோக வித்தைகளையும் செய்யலாம். மந்திரத்தில் இவ்வளோ இருக்குது, என்ன செய்யலாம்? அதுக்குன்னு உள்ள கட்டுப்பாடு, அதாவது எல்லாத்தையும் திறந்து பண்ணணும். இறைவனை சரணடைந்தால் இதெல்லாம் ரொம்ப தூசு. நமக்கு முன்னோர்கள் இருக்காங்க, வள்ளலார் பெருமான், பெரியவாள், சித்தர்கள். உங்களுக்கு கண்ணு தெரிஞ்சு இப்போ நிறைய பேர் புதுசாக கிளம்பியிருக்காங்க. புதுசாக கிளம்புற விடுங்க, உங்களுக்கு எது நல்லதாக இருக்கோ அவங்க தெய்வம்.
கடவுள் எங்கே இருக்கான்னா மனுஷ ரூபேனா. இது வந்து பெரியவாக சொன்னது. உங்களுக்கு எது நடந்தாலும் அது மனித ரூபத்தில் நடக்கும். அவர் யார் என்ன செய்கிறாரோ உங்களுக்கு வந்து நேராக இறைவன் கொடுக்க மாட்டார். ஏதோ ஒரு ரூபத்தில் வந்து உங்களுக்கு உதவி செய்வார். அப்போ வந்து உணர்கிற சக்தி உங்களுக்கு தானாக வந்துடும். அதுதான் இறைவன். அந்த இறைவன் வந்து இறைவன் மேலே நம்பிக்கை வைங்க, எல்லாம் நல்லதே நடக்கும். ஆகவே இத்தகைய மந்திரங்களை விதிப்படி ஜபம் செய்து இதன் பலன்களை அடையலாம். அடுத்தது ஒரு முக்கியமான குறிப்பு. இந்த குறிப்பு தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான குறிப்பு. இந்த வீடியோ காணொலி பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸ்ரீ குபேரன் திருமண தகவல் மையத்துக்கு ஒத்துழைப்பு கொடுங்க. உங்களால் 4 பேருக்கு நல்லா இருக்கணும்னு ஆசைப்படுங்க. ஏன்னா இப்போ உங்களுக்கு தேவைப்படாது, ஆனால் பக்கத்தில் உள்ளவங்களுக்கு தேவைப்படும். உடனே அவங்க நம்பர் வாங்கி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அவங்க பலன் அடையட்டும். இப்படி செய்யுங்க. தேவைப்படாதவங்க செய்யுங்க, தேவையில்லவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தேவைப்படாதவங்க இப்படி செய்யுங்க. யார் பொண்ணு வச்சுருக்காங்க மாட்டுக்காங்க, யாராவது கஷ்டப்பட்டு அலையிறாங்களா, இந்தா இருக்குது இந்த நம்பர், இந்த சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அவங்களுக்கு நம்பர் நான் காணொலியிலே சொல்லுவேன். அந்த முறையில் அவங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சாங்கன்னா, அவங்க ஜாதகம் அனுப்பிச்சாங்கன்னா அதுக்கு தகுந்தாப்புல பொண்ணு ஜாதகம் மாப்பிள்ளை ஜாதகம் வந்தாலும் அனுப்பி விடுவேன். இதை வந்து சப்ஸ்கிரைபர் அதிகமானால் தான் நிறைய பேர் வந்து இதில் செய்ய முடியும். இது வந்து முழுக்க முழுக்க வருமான நோக்கத்துக்காக அல்ல. நல்லா சரி தெளிவாக சொல்லிங்க. பொருளாதாரத்தை இதை வந்து எதிர்பார்க்கவே போகிறது கிடையாது. வருமானத்தை எதிர்பார்த்து செய்யலை. இது ஒரு தொண்டுள்ளத்தோடு செய்கிறேன். தொண்டு செஞ்சணும். என்ன நாளைக்கு என்ன மேலே போனால் கூட நம்மளால் 10 பேர் நல்லா இருப்பாங்க. ஏதோ யாரோ ஒரு புண்ணியம் வந்து செஞ்சான்னு இப்போ நிறைய பேர் சொல்லி நிறைய பேர் நிறைய செஞ்சுட்டு புண்ணியவான் பாட்டேன்னு சொல்லுவாங்களா, அதேமாரி தான் இது ஒரு துண்டுள்ளத்தோடு தான் நம்ம செய்கிறோம். நம்மளால் முடிஞ்ச ஒரு 4 பேர் நல்லா செய்வோம். எல்லோரும் நல்லா இருக்கணும் அப்படின்னா. இப்போ முக்கியமான மந்திரங்களை தலை சிறந்தது ஓம் என்று பிரணவ மந்திரமாகும். எல்லாத்துக்கும் ஓம் தான். நான் அதை ஏற்கனவே பல முறை சொல்லியிருக்கேன். காலைல 4:30 மணிக்கு ஏஞ்சி விளக்கேற்றிக்கிட்டு ஓம்னு சொன்னால் கூட போதும். ஓம்ங்கிற பிரணவ மந்திரம் வந்து எல்லா மந்திரங்களும் சேர்த்து உச்சரிக்கப்பட வேண்டிய மந்திரமாகும். ஓம். நான் கம்மியாக சொல்கிறேன். காலைல இன்னும் வந்து மூச்சு பேச்சு உள்ளவங்க இன்னும் அதிகமாக சொல்லுவாங்க. அதனால் ஓம்ங்கிற மந்திரத்தை சொல்லுங்கள். ஜாதி மத வேறுபாடின்றி எல்லா இனங்களையும் சேர்ந்தவர்களும் ஜெயிப்பதற்குரிய பிரணவ மந்திரமாகிய ஓம் என்ற மந்திரம் மிகவும் சிறப்பானது என்று பதஞ்சலி யோக சூத்திரம் கூறுகிறது. பரவாயில்ல, இவ்வளோ உங்களை ரொம்ப நேரம் போர் அடிச்சிருந்தா கோச்சிக்காதீங்க. இன்று இது போதும் என்று நம்பிக்கையுடன் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். ஸ்ரீ குபேரன் திருவண்ண தகவல் மையத்துக்கு எல்லா ஒத்துழைப்பு கொடுங்க. சித்திரை 1ஆம் தேதி தான் ஆரம்பிக்கிறேன். ஏப்ரல் 14 தான் வரும்னு நினைக்கிறேன். அது பார்க்கல, அதனால் ஏப்ரல் 14 தான் வரும். அது வருஷம் வருஷம் அதாவது தேதி தான் முன்ன இருக்கும். உங்களோட ஆதரவுக்கு நன்றி. உங்களிடம் விடைபெறுவது உங்கள் திருநாவுக்கரசர். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம். எதாக இருந்தாலும் என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் சொல்கிறேன், அதுக்கு வந்து நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள். நான் இதேமாதிரி இந்த பூஜையில் உட்காரும்போது உங்களுக்கு கண்டிப்பாக பதில் கண்டிப்பாக கொடுப்பேன். இறைவனின் திருநாமத்தால் எல்லாத்துக்கும் பதில் உண்டு. நல்ல ஒரு சிறப்பான எல்லாரும் இந்த காணொலியை பார்த்து ரசித்தவங்களுக்கு இதில் எத்தனை பேரும் தெரியாது, இருந்தாலும் பார்க்காமலே எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக்கொண்டு இதை பார்த்துக்கிட்டவங்களுக்கும் இந்த இறைவனோட அருள், திருவண்ணாமலை எம்பெருமான் அருளும், முருகப்பெருமான் அருளும், நீலமேக சுவாமி அருளும், ஸ்ரீ குபேரன் அருளும் கிடைத்திட ஓம் சக்தி பராசக்தி அம்பாள் ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்தது ஆஞ்சநேயர், ஆஞ்சநேயர்லாம் கொஞ்சம் பவர்ஃபுல்லு. அப்புறம் தினமும் காவல் தெய்வத்தை பற்றி சொல்லிட்டு இருக்கேன். இன்றைக்கி கூட வந்து என்ன ஊரை பற்றி சொன்னேன் பாருங்கள், வீடியோவில் பாருங்கள். தூத்துக்குடிகிட்ட ஒரு ஊர் இருக்குது, திருச்செந்தூர்கிட்ட ஒரு ஐயனார் கோயில் இருக்குது. அதை பற்றி இன்றைக்கி சொல்லியிருக்கேன். காவல் தெய்வம், அதை பற்றி அந்த முழுமையான அதை தகவலை சொல்லியிருக்கேன். அதை பாருங்கள், அந்த ஐயனாரை பாருங்கள். அவங்க போனால் படிப்பு சம்மந்தமாக எல்லாமே அரங்கேற்ற ஐயனார் பேர். அந்த ஐயனாரை பார்த்து நீங்கள் வழிபடுங்க. அது ஒரு மிக சிறப்பான ஒரு ஸ்தலம். ராஜகோபுரத்தோட அமர்ந்த ஸ்தலம் அது ஒன்று தான். அதில் ஒரு பெரிய விசேஷம் என்னென்னா, ராஜகோபுரத்தோட உள்ள ஐயனார் கோயில் வந்து ஒன்றே ஒன்று தான் அந்த கோயில். திருப்பட்டூர். அது எங்கன்னா திருச்செந்தூர்லேருந்து 14 கிலோமீட்டருக்கு திருப்பட்டூர் காயாமொழி என்ற ஊருக்கு அருகே அமைந்துள்ளது. மிகச் சிறப்பான ஊர். மூலவர் வந்து பூர்ணம் பொற்களம் இரு தேவியுடன் அமர்ந்து நிற்பார். சரி, நன்றி. பாவம் உங்களை போட்டு இந்த இக்கட்டான சொல்ல உங்களை போட்டு போராடிச்சதுக்கு வச்சுக்காதீங்க, மன்னிச்சுங்க. மன்னிப்பு, அப்புறம் நன்றி, இதெல்லாம் வந்து இறைவனோட உள்ள வார்த்தையெல்லாம் வருது. ஏன்னா அதனால் ஒன்றும் குறைஞ்சி போயிட மாட்டோம் யாரும். கௌரவம் பார்க்கக்கூடாது. நம்மளோட இறைவன்கிட்ட சொல்கிறோம், அவ்வளோதான். இறைவன் ரூபத்தில் உங்களை நீங்கள் இறைவனோட பிராப்தம் அடையிறதுக்காக சொல்கிறோம், அதனால தான், வேறு ஒன்றும் இல்லை. சரி, நன்றி. வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாய. ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவ குரு சாத்தா பரம தஸ்மை குருவே நம.
ஓம் எல்லா வல்ல இறைவன், எல்லா காணொலி பக்கம் எல்லாரும் சிறப்பாக இருக்கணும், சகல சௌபாக்கியமும் இருக்கணும். இதன் மூலமாக எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக்கொள்ள உங்களை விடைபெறுவது உங்களை திருநாவுக்கரசர். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம். ஓகே, நன்றி.